இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ.
1994 நவம்பர் 27ஆம் தேதி அதிமுக வரலாற்றில் முக்கியமான நாள். வாக்காளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது தொடர்பாக தேர்தல் அதிகாரியுடன் ஆலோசனை நடத்துவதற்காக டெல்லியிலிருந்து கிளம்பி காலை 9:30 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தார் அன்றைக்கு தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த சேஷன். அதற்கு முன்பு சேஷன் எழுதிய புத்தகத்தில் அண்ணா மற்றும் எம்ஜிஆர் பற்றி அவதூறாக எழுதியதாக குற்றச்சாட்டு கிளம்பியது. இந்த நிலையில்தான் சேஷன் சென்னை வந்திருந்தார். சென்னை விமான நிலையத்தில் திரண்ட ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் சேஷனுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். 7 மணி நேரம் வெளியே வர முடியாமல் விமான நிலையத்திலேயே சேஷன் முடங்கி கிடந்தார். வெறுத்து போன சேஷன் அன்றைய தலைமைச் செயலாளர் ஹரிபாஸ்கர், போலீஸ் டிஜிபி ஸ்ரீபால் ஆகியோருக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்தார். கடைசியில் போலீஸ் தடியடி நடத்தி அதிமுகவினரை கலைத்தார்கள். 2000 அதிமுகவினர் அன்றைக்கு கைது செய்யப்பட்டார்கள். மாலை 5 மணிக்கு சேஷன் விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். அதன் பிறகு சேஷன் தங்கிய தாஜ் ஓட்டல் தாக்கப்பட்டது. அண்ணா எம்ஜிஆர் பற்றிய புத்தகத்திற்கு மட்டுமல்ல, தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளுக்காகவும் அதிமுக அன்றைக்கு தேர்தல் ஆணையத்துடன் மோதிக்கொண்டிருந்தது. அன்றைக்கு தீரத்தோடு எதிர்த்த அதிமுக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தமான SIR பயத்தோடு பாஜகவுக்காக ஆதரிக்கிறது. SIR எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் போடப்பட்ட நிலையில் இந்தியாவிலேயே SIR ஆதரித்து வழக்கு போட்ட ஒரே கட்சி என்ற அவப்பெயரை தாங்கி நிற்கிறது. இறுதி எஜமானர்களான வாக்காளர்களை விட டெல்லி எஜமானர்களுக்கு பாதம் தாங்கி கொண்டிருக்கிறது அதிமுக.